ஓகே.
மேடம் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க மேடம். சார் அப்படியே பாருங்க சார்.
அடுத்ததாக மாதேஸ்வரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இருந்து கீழே நடந்து வந்து அந்த குழந்தைகளுக்கு பாலூட்டி திரும்பவும் செல்ல முடியும். கீழே வந்தாலும் ஒரு படுக்கை வசதி கூட இல்லாமல் இருக்கு. நாங்கள் போய் திருச்செங்கோடு அரசு மருத்துவமனை மருத்துவ அலுவலகத்தில் நாங்கள் ஒரு கோரிக்கை மனு கொடுத்திருந்தோம். 3 மாதம் வரைக்கும் அதுக்கான வசதிகள் இதுவரைக்கும் ஏற்பாடு செய்யப்படவில்லை. இதெல்லாம் ரொம்ப அத்தியாவசிய தேவை. ஒரு பச்சிளம் குழந்தைகளான ஒரு சிகிச்சை பிரிவுங்கிறது மிகவும் அத்தியாவசியமான தேவை. 3 மாதங்களாக இதுவரையும் திறக்கப்படவில்லை. உடனடியாக அரசு இதை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த முகாமிற்கு நீங்கள் வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப என் கூட படிச்சிருக்க என்னோட சீனியர்ஸ் பிளஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அழைப்பின் பேரில் தமிழக வெற்றி கழகத்தின் மீது இருக்கிற அன்பின் காரணமாக அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு ஒரு பெரும் கரகோஷத்தை கொடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்க எல்லாமே நீங்க வெளியில போனீங்கன்னா அந்த கன்சல்டேஷன் 500 ரூபா 1000 ரூபா இருக்கும். அந்த மாதிரி பெரிய பெரிய டாக்டர்ஸ் தான் வந்திருக்காங்க. நீங்க அனைவரும் இந்த மருத்துவ முகாமை நன்றாக பயன்படுத்தி கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
1000 வழங்கும்.
ஏன் மார்பக புற்றுநோய் குறித்த பயப்படுற எத்தனையோ கேன்சர்ஸ் இருக்கு, பட் மார்பக புற்றுநோய்.
சிறப்பு மருத்துவ முகாம் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முகாமில் பல்வேறு சிறப்பு மருத்துவர்கள், இருதய அறுவை சிகிச்சை நிபுணர்கள், மகப்பேறு மருத்துவர்கள், ஆர்த்தோ எலும்பு சிகிச்சை மருத்துவர்கள், கண் சிகிச்சை மருத்துவர்கள், தோல் சிகிச்சை நிபுணர்கள், அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் அனைவரும் இந்த முகாமில் எனது அழைப்பினை ஏற்று வந்திருக்கிறார்கள். அனைவரும் என் கூட படித்தவர்கள் மற்றும் என்னோட சீனியர்ஸ். என் அழைப்பினை ஏற்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களும் மிகுந்த ஆர்வத்துடன் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மக்கள் பணி செய்வதே எங்கள் கழகத்தின் நோக்கம். இது மட்டுமல்ல, கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே 20, 25, 30 வருடங்களாக மக்கள் பணி செய்த ஒரே இயக்கம் தமிழக வெற்றி கழகம். எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் எங்கள் நிர்வாகிகள் இத்தனை ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து செய்வோம், நல்லதே செய்வோம்.
சார், நயினார் நாகேந்திரன் நேற்று கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன? கொள்கை ரீதியாக கருதுற அவங்க வந்து இது வரைக்கும் நீங்க நேரடியாக தொடவே இல்லை. இப்ப இந்த இதுக்கப்புறமா என்ன பண்ண போறீங்க?
கொள்கை எதிரி முதல் மாநாட்டிலே ஒரு ஒன்றியத்தில் ஆளும் கட்சியை கொள்கை எதிரியாக அறிவிச்ச கட்சி நாங்க. அந்த கட்சியின் மாநில தலைவர் இதனை இது மாதிரி கீழ்த்தரமான ஒரு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதை பத்தி நாங்க சொல்றதுக்கு எதுவும் இல்லை. அவரோட தரத்தை அவரே குறைத்துக் கொண்டிருக்கிறார்.
சார், அமைச்சர் நாசருக்கு வந்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்டார். இந்த மாதிரி சேலத்துல ஒருத்தர் உயிரிழந்தா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு வந்து விஜய் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிட்டாரு, இன்னும் 100 அடிக்கிறதுக்கு இன்னும் 50 இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
நடந்தது ஒரு விபத்து. அதை வைத்து இந்த மாதிரி ஒரு மோசமான அரசியல் செய்வதை நாங்கள் விரும்பவில்லை. ஒரு முன்னாள் அமைச்சர் அவர்கள் இது மாதிரி சொல்வதை நாங்கள் கண்டிக்கிறோம், உண்மையாக கண்டிக்கிறோம்.
திமுக பார்த்து திமுக பயந்துதான் 5000 ரூபாய் கொடுத்ததா நேற்று ஒரு விமர்சனம் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு உதயநிதி பதில் சொல்லும்போது அண்ணாவே திமுகவை உங்களை பார்த்தா ஆரம்பிச்சாரான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
இல்ல, அதாவது விஜய் வந்து 5000 ரூபாய் கொடுத்தது காரணம் வந்து தவெக எலெக்ஷன் நிக்கிறத காரணம் சொல்லி அவர் சொன்ன கருத்துக்கு உதயநிதி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அண்ணாவே எங்களை பார்த்தா கட்சி ஆரம்பிச்சாருன்னு கூட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமா, உதயநிதி அவர்கள் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்டதே அவர்களை பார்த்துதான் சொல்றாங்க. உண்மைதான், திமுக பார்த்துதான் ஆரம்பிச்சோம். திமுக எந்த அளவுக்கு மோசமான ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அனைத்து துறைகளிலும் ஊழல், இது வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஊழல் இருக்கு. இதெல்லாம் பார்த்தா ஆரம்பிச்சிருக்கோம். அது மாதிரி ஒரு ஜனநாயக மாண்பிற்கு முற்றிலும் எதிரான ஒரு குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி திமுக பண்ணிட்டு இருக்கிறதா அதை பார்த்துதான் நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். மக்கள் இந்த திமுக தீய சக்தி வேண்டாங்கிற ஒரு தேவை இருந்தது, அதை பார்த்து தான் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது.
தவெக வந்து காங்கிரஸ் கட்சியோட
கூட்டணி குறித்து நான் எங்கள் நிலைப்பாடு ஆரம்பத்தில் என்ன இருந்ததோ அதே தான் இந்த நிலைப்பாடு. எங்கள் தலைமையில் கூட்டணி குறித்து இறுதி முடிவு தலைவர் அவர்கள் இருப்பார்.
காங்கிரஸ் கட்சியோட
இதை பற்றி அறிவிப்புகள் விரைவில் வரும். வரும்பொழுது பார்க்கலாம். நான் திரும்பவும் ஒண்ணு சொல்றேன், தலைவர் கடைசி கூட்டத்துல சொன்னது போல நட்பு சக்திகள் வந்தாலும் வராவிட்டாலும் தமிழக வெற்றி கழகத்தின் அனைத்து தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய மக்கள் ஆதரவை தற்பொழுது பெற்றிருக்கிறது. தலைவர் அவர்கள் கண்டிப்பாக முதலமைச்சராக விரைவில் பதவி ஏற்பார். நன்றி.
சார், நயினார் நாகேந்திரன் தவிர வேற ஏதாவது போராட்டம் நடத்துறதா ஐடியா?
மக்களை நிராகரிச்சுட்டாங்க. அதான்
எல் முருகன் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, 30% வாக்கு சதவீதத்தை வந்து நிரூபிக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லிருக்காரு. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
30% இல்ல, வின் பண்ணக்கூடிய அளவுக்கு வாக்கு சதவீதம் தேர்தலை நிரூபிக்க தான் போறோம். கண்டிப்பா நிரூபிக்க போறோம்.
விஜய்
சார், இல்ல, தொடர்ந்து தொடர்ந்து உங்க கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொரு சதவீதம் வாக்குகள் சொல்லிட்டு வராங்க. செங்கோட்டையன் ஒரு வாக்கு சதவீதம், நிர்மல்குமார் ஒரு வாக்கு சதவீதம், ஆதவன் சார் ஒரு வாக்கு சதவீதம், நேற்று சேலத்தில் நடந்த கூட்டத்தில் ஒரு தலைவர் ஒரு வாக்கு சதவீதம் சொல்லியிருக்காரு. தமிழக மக்கள் கிட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. உங்களுக்குள்ளேயே நீங்க ஒரு சதவீதம் போடுறீங்க, ஆனா உண்மையான மக்கள் சதவீதம் என்னங்கிறது தெரியலையா அப்படிங்கிற கேள்வி.
இறுதி வெற்றி சதவீதம் உங்களுக்கு விரைவில் தெரிய போகுது. அப்ப நீங்க தெரிஞ்சுப்பீங்க. நன்றி.
YouTamil.